Hi friends, Siragadikka Aasai upcoming review பார்க்கலாம். சூப்பர் சீனுங்க. நல்லா பூ கட்டுறதுல அண்ணாமலை நல்லா கலாய்க்கிறாரு. சும்மா சொல்லக்கூடாது, மாசுன்னு சொல்லலாம். விஜயாவும் அடங்கி போகிறாங்க. அப்படியே கிச்சடி செய்ய போகிறாங்க. செஞ்சுக்கிட்டு இருக்கையிலே, டேய் வெங்காயம் நறுக்குடா அப்படின்னு முத்து சொல்கிறாங்க மனோஜை பார்த்து. என்ன போர்டை பார்த்தியா வெளியில், நான் எவ்வளோ படிச்சிருக்கேன், என்ன போய் வெங்காயம் நறுக்க சொல்கிற அப்படிங்கிறாங்க. அங்கே அப்பா இங்கே பாருப்பா அப்படின்னு அண்ணாமலை வர்றவர்கிட்ட சொல்கிறாங்க. உடனே அவர் வந்துட்டு ஏன்டா நறுக்குனா என்ன அப்படிங்கிறாரு. அப்புறமா முத்து எனக்கு ஏதாவது வேலை கொடுங்கப்பா. இல்லைப்பா நீ பேசாமல் போய் உட்காருப்பா அப்படிங்கிறாரு. ரவியும் போங்கப்பா நான் சமைச்சுக்கிறேங்கிறாங்க. அதுக்கப்புறம் மனோஜும் பின்னாடியே ஓடிடுறாரா. இவன் திருத்தவே முடியாது, ஒரு வேலை கூட பார்க்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் ரவியும் சூப்பராக வேலை பார்த்து அந்த கிச்சடி செஞ்சிடறாங்க. செஞ்சு தட்டு நிறையா போடுறாங்க. போட்டுக்கிட்டு மனோஜும் ரோஹிணி சாப்பிட சொன்னால் எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு செஞ்சாதீங்க, நாங்கள் சமைக்காதீங்க, நாங்கள் ஆர்டர் போட்டுக்கிறோம் அப்படின்னுக்குறாங்க. அப்புறம் என்ன அண்ணி நான் நல்லா சமைப்பேன் அப்படிங்கிறாங்க ரவி. அதெல்லாம் வேணான்றாங்களா. அப்படி முத்து சொல்கிறாங்க, டேய் குறைச்சே செய்டா நம்மளே சாப்பிட்டுக்குறோம் அப்படின்னு சொல்லி தட்டு நிறையா போட்டுட்டு ஆள் ஆளுக்கு சப்ளை பண்ண போகிறாங்க. எல்லாரும் மொத்தம் ஆளாக விஜயா தான் எடுக்குது பிளேட்டை. எல்லாரும் கிச்சடி வாயில் வச்சுட்டு வாவ் சூப்பர் செம்மையாக இருக்கே ரவி அப்படிங்கிறாங்க. சீதா இருந்துட்டு ஸ்ருதி கொடுத்து வச்சவங்க நல்லா சமைக்கிறீங்களே, நல்லா சமைச்சிருக்கீங்க, சூப்பராக இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே ஸ்ருதி வந்துட்டு நீங்கள் வேற, அவரோட சமையலுக்காக தான் நான் அவரை கல்யாணம் பண்ணதே அப்படி இப்படிங்கிறாங்க. அவன் எங்கே கொடுத்து வச்சது, நான் தான் அவனை வளைச்சு பிடிச்சி கல்யாணம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சிரிக்கிறாங்க. அப்படியே அந்த ரோஹிணியும் மனோஜும் ஆர்டர் பண்ணிட்டே இருக்காங்க. யாருமே வரல, எடுக்கவே இல்லை ஹோட்டல்காரங்க. அதுக்கப்புறம் வயிறு பசிக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாரு மனோஜ். மெல்ல எட்டிட்டு போய் இது யாருக்கும் தெரியாமல் நம்மளே போய் அடுப்பில் சமைச்சு சாப்பிட்ருவோம் அப்படின்ட்டு தட்டில் போட்டுக்கிட்டு இருக்காரு. எடுத்து வேக வேகமாக சாப்பிட போகிறாங்க. சாப்பிட போயில அங்கிட்டு யாரோ சாப்பிட்ற சவுண்டு கேட்குது. பார்த்தா இவங்களுக்கு முன்னாடியே இங்கே ரோஹிணி ஒரு வெட்டு வெட்டிட்டு இருக்காங்க. இது வந்து என்ன படத்தில் ஒரு குஷ்பு சத்யராஜன் போய் சாப்பிட்டுட்டு இருப்பா பாருங்க, மீன் குழம்பு வெற்றிவேல் படத்தில், அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்காங்களா. உடனே மனோஜ் போறாரு கிட்டங்க. ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு மறுபடியும் ரெண்டு பேரும் சரி சரி பரவாயில்லைங்க மாதிரி ரெண்டு பேரும் ஆளாளுக்கு ஊட்டிட்டு இருக்காங்க. அந்த கட்டம் தாங்க இப்போ ஒரு முக்கியமான சீன் சொல்லலாம். முத்து வராங்க தண்ணி குடிக்கிறதுக்கு. குடித்தவர் இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்றத பார்த்துடுறாங்க. அங்கே தான் நீங்களாம் நினச்சிருப்பீங்களா இல்லை என்னன்னு தெரில, நம்ம முத்துவோட கேரக்டர் தெரிஞ்சவங்க நம்ம இப்படி நினச்சிருக்க மாட்டோம். நானாக நினச்சது அப்படி தான். அங்கே அந்த மனோஜ் பார்க்கில் தூக்கிட்டு வந்தார் அப்படிங்கிறதுக்கு ஊரில் பப்ளிக் போட்டு வீட்டில் காமிச்சாரே வீடியோ போட்டு, அந்த மாதிரி அப்பா இங்கே பாருப்பா தெரியாமல் திருட்டுத்தனமாக திங்கிறான் அப்படின்லாம் சொல்லி காமிப்பார் அப்படின்னு நினைக்கவே இல்லைங்க. ஏன்னா சாப்பாட்டு விஷயத்தில் அப்படி பண்ண மாட்டாருன்னு தெரியும். அதே மாதிரி தாங்க முத்துவை பார்த்த உடனே விக்கல் வந்துடுது ரோஹிணிக்கும் மனோஜுக்கும். அப்படியே அந்த தண்ணியை கொண்டு போய் ரோஹிணிட்ட கொடுக்குறாங்க, குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே காட்டி கொடுக்காம போயிடுறாங்க. இதுதாங்க நல்ல மனசு, சாப்பிட்றத போட்டு கொடுக்கக்கூடாது இல்லையா. அப்படியே கண்ணியமாக முத்து அங்கே நிற்கிறையா கெத்தா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. வெளியில் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் எல்லாம் கலாச்சி பேசிகிட்டு இருக்காங்க, நல்லா கட்டுறாங்க. அப்படியே ரவியை பற்றி புகழ்ந்து தள்ளுறாங்க. சீதா கை கொடுக்குறாங்க, சாப்பாடு சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவங்க மாமியார் பயங்கரமாக பொறாமையில பொங்குறாங்க. ஸ்ருதி இங்கே வா அப்படின்னு சொல்லி தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் என்ன ஸ்ருதி நீ பாட்டுக்கு விவரம் இல்லாமல் இருக்க, என்ன ஆண்டி என்னாச்சு, அங்கே பாரு கை கொடுத்து பேசுகிறாங்க, இதில் என்ன இருக்குது, சாப்பாடு நல்லா செஞ்சுருக்கான் அதனால அவ வந்து பாராட்டுறா, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா அவள் வந்து பொல்லாதவ வளைச்சு போட பார்த்தா, நீ நல்ல வேளை கல்யாணம் பண்ணிட்ட, நீ கொஞ்சம் உஷாரா இருந்துக்க அப்படிங்கிற, ஜாக்கிரதையாக இருந்துக்கோ அப்படிங்கிறாங்க. உடனே இப்போ என்ன உங்களுக்கு சீதாவும் ரவியும் ஏதாவது ஆயிடுவான்னு நினைக்கிறீங்க அப்படி தானே, வாங்க உங்கள் டவுட்டை நான் இப்போயே தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வர்றாங்க.
வந்த கையோட நீங்கள் எல்லாரும் நீங்கள் ஏதாவது ரவியும் ஸ்ருதியும் பேசுகிற, ரவியும் சீதாவும் பேசுகிறத பற்றி நீங்கள் ஏதாவது தப்பாக நினைக்கிறீங்களா அப்படின்னு ஸ்ருதி கேட்குறாங்க. இல்லையே, ஏமா நாங்கள் நினைக்க போகிறோம், எங்கள் சீதா பற்றி எங்களுக்கு தெரியும், தங்கமான பொண்ணு அப்படிங்கிறாங்க. போதுமா அப்படிங்கிறாங்க. ஐயையோ போட்டு விட்டாலேன்னு விஜயா கலங்கி போய் நிற்கிறாங்க. ஏன் இப்படி என் தங்கச்சியை பற்றி தப்பாக பேசுறீங்கன்னு மீனா வெடுக்குன்னு பேசுகிறாங்க. ஆனால் ஸ்ருதி யதார்த்தமான பொண்ணு இல்லையா? ஏன் மீனா கூல், ஏன் இப்படி நினைக்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆண்டி நினச்சாங்க, நான் தீர்த்துட்டேன் அவங்க டவுட்டை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அண்ணாமலை ஒன்று பண்ணுறாரு பாருங்க, என்ன ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, இங்கே வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் தனியாக போய் திட்டுறாங்க. பப்ளிக்காக எல்லாரும் திட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு, உனக்கு ஏன் இந்த வேண்டாத வேலை, கொடுத்தாங்களா சாப்பிட்டியான்னு கம்முன்னு இருக்க வேண்டியதானே, இப்போ நீ தானே அசிங்கப்பட்டிருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயா ஒன்றுமே தெரியாத பொண்ணு மாதிரி பம்மிக்கு நிற்கிறாங்க. அடங்க வேண்டிய இடத்துல அடங்கிடுறாங்க நம்ம தலைவி விஜயா, பரவாயில்லன்னு சொல்லலாம். பார்வதி சூப்பர் சாப்பாடு வந்த இடத்துல கிடச்சின்னு நல்லா வெட்டு வெட்டுன்னு வெட்டுறாங்க. இங்கே இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இங்கே சிட்டி என்ன பண்ணுறாங்க, அவங்க அக்கா தம்பிகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அவன் சத்யா சொல்கிறான், அம்மா இல்லை, அம்மா தூங்குறாங்க, தங்கச்சி மட்டும் அங்கே போயிடுச்சு, ஏன்டா அங்கே போச்சு அக்கா வீட்டுக்கு அப்படின்னு கேட்கல, இந்த மாதிரி ஆர்டர் வந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. ஓ, இந்த கட்சிக்காரனுக்கு கல்யாணத்துக்கு கட்டி கொடுக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, சரிடா சத்யா நீ போ அப்படின்னு சொல்லிட்டு, வேனு வருமுல்ல அப்படியே மொத்தமாக தூக்கணும்டா அப்படின்னு சொல்லி பிளான் போட்டுட்ருக்காங்க சிட்டி. அவங்க இப்போயே போய் மாலை எடுப்போமா அப்படிங்கிறாங்க. வேணாம் வேணாம், மொத்தமாக தூக்கிடுவோம், தூக்கினதுக்கப்புறம் அவன் பொல்லாதவன் முத்துவுக்கு இருக்குடா அப்படின்னு சொல்லி பழி வாங்க நினைக்கிறாங்க சிட்டி. ஆனால் நம்ம முத்து அப்படியா, எப்படிங்க இந்த கண்ணில் பூந்து இந்த கண்ணில் வந்துடுவார் இல்லையா? எப்படியோ கொஞ்சம் கஷ்ட நஷ்டப்பட்டு அந்த மாலையை கொண்டு போய் அங்கே சேர்க்க போகிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.